திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் 1109 மனுக்கள் பெறப்பட்டது. திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்வு கூட்டம் நடைபெற்றது. மக்கள் குறைதீர்வு கூட்டத்திற்கு வந்த பொதுமக்களுக்கு கட்டணமில்லா மனுக்கள் எழுதித்தரும் நிகழ்வு நடைபெற்றது. அதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் பார்வையிட்டார். மக்கள் குறைதீர்வு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கல்வி உதவித்தொகை, வங்கி கடனுதவி, முதியோர் உதவித்தொகை, வீட்டுமனை பட்டா, ஜாதி சான்று, வேலை வாய்ப்பு, சாலை வசதி உள்ளிட்ட 1109 மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டது. மக்களுடன் முதல்வர் முகாமில் மனு அளித்த 15 பயனாளிகளுக்கு வீடு கட்ட ஆணை வழங்கப்பட்டது. மேலும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் கால் பாதிக்கப்பட்ட ஒரு நபருக்கு அக்கிள் கட்டை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் பிரியதர்ஷினி, கோட்டாட்சியர் மந்தாங்கினி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.